இது சென்னை சூப்பர் கிங்ஸ் இல்லப்பா, நியூசிலாந்து சூப்பர் கிங்ஸ். இப்படி தாங்க CSK வந்து நிறைய ரசிகர்கள் பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த மாதிரி கிண்டல் பண்றதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப CSK ஸ்குவாட்ல எக்கச்சக்கமான நியூசிலாந்து பிளேயர்ஸ் வந்து இருக்காங்கங்க. ஒரு டீம்ல வந்து எட்டு ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னா இதுல நாலு பிளேயர்ஸ் வந்து நியூசிலாந்து பிளேயர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா CSK ல வந்து கான்வேயும் சாண்ட்னரும் வந்திருந்தாங்க. இப்ப நடந்த ஐபிஎல் மினி ஆக்ஷன்ல வந்து ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சலை வந்து தட்டி தூக்கி நாலு நியூசிலாந்து பிளேயர்ஸை வந்து இப்ப CSK வந்து வச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் இப்ப ரசிகர்கள் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இப்ப CSK வோட கோச் வந்து ஸ்டீஃபன் பிளமிங் தானே, அவர் வந்து நியூசிலாந்துக்காரர் இல்லையா, அதனாலதான்ப்பா அவரோட சொந்த ஊருக்காரரை வந்து எடுத்து போட்டு இந்த மாதிரி நியூசிலாந்து பிளேயர்ஸா வந்து அள்ளி போட்டிருக்காரு, பாடு ஆள் தான்ப்பா அவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்குதான் ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா கோடி கோடியா கொடுத்து இங்கிலாந்து பிளேயர்ஸையும் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸையும் எடுக்கிறதுக்கு அதுக்கு நியூசிலாந்து பிளேயர்ஸை வந்து எடுத்துட்டு போயிடலாம்ப்பா, இவங்க வந்து சொக்க தங்கம், ஐபிஎல் எம்பிட்டு காசு கொடுத்து எடுத்தாலும் லாயெல்லாம் வந்து விளையாடுவாங்க, கடைசி டோர்னமெண்ட் முடிவு வரைக்குமே வந்து இவங்க வந்து அவைலபிளா இருப்பாங்க, எல்லா மேட்சும் வந்து விளையாடுவாங்க. ஆனா இங்கிலாந்து பிளேயர்ஸும் ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸும் அப்படியா, இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து எம்பிட்டு காசு கொடுத்து எடுத்தாலும் எங்களோட போர்டு வந்து எங்களை விளையாட அலோவ் பண்ணல, நாங்க வந்து எங்க நாட்டுக்காண்டி விளையாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருவாங்க. ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸும் அந்த மாதிரிதான். ஆனா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இதனாலதான் CSK வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல, பென் ஸ்டோக்ஸ் அம்புட்டு காசு கொடுத்து எடுத்து நம்ம நொந்தே போயிட்டோம், அதனால இதெல்லாம் வந்து மனசுல வச்சு அதுக்கு நாங்க நியூசிலாந்து பிளேயர்ஸே எடுத்துட்டு போய்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்தாங்க போல. இந்த தடவை CSK எடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான பிக் யாருன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் தாங்க. ஏன்னா இவருக்கும் தோனிக்கும் ஒரு ஒன் டே மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளால இப்ப வரைக்கும் வந்து மறக்க முடியாது. ஏன்னா தோனி வந்து மனுஷன் ரன் ஓடிட்டு இருக்கும்போது இவர் வேற ஊடையில ஊடையில வந்துகிட்டே இருந்தாரு. அப்ப பொறுத்து பொறுத்து பார்த்த தோனி என்ன பண்ணிட்டாருன்னா டம்முன்னு அவர் மேல வந்து மோதிட்டாரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் ரசிகர்கள் என்ன கேக்குறாங்கன்னா, எப்பா மோதின மனுஷனே வந்து இந்த மாதிரி டீம்ல எடுத்திருக்கீங்க பாத்தீங்களா, உண்மையிலே வேற லெவல் பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஓவராலா CSK ஸ்குவாடை வந்து பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடு மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா பேட்ஸ்மேன்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன்ஸா தான் வந்திருக்காங்க. ஆல்ரவுண்டரை பத்தி சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான ஆல்ரவுண்டர்ஸ் வந்து வத வத வதன்னு இருக்காங்க, ஸ்ட்ராங்கான ஆல்ரவுண்டர்ஸா வந்திருக்காங்க. ஆனா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பக்கம் போகும்போது தான் கொஞ்சம் தடுமாற்றமா வந்திருக்குங்க. இன்னும் வந்து ஒரு அக்ரஸிவான ஃபாஸ்ட் பவுலரை வந்து எடுத்துக்கலாமோ, கோட்ஸி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தில்சன் மதுசங்கா, இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுது. ஆனா என்னதான் நம்ம இந்த மாதிரி சொன்னாலும் நம்ம தல தோனி கேப்டன்சில வந்து இருக்கிற பவுலர்ஸை வச்சே சூப்பரா க்ரூம் பண்ணி கொண்டு போயிருவாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போன சீசனே வந்து சொல்லலாம். ஏன்னா மத்தீசா பத்திரனா வந்து போன சீசன்ல எப்படி ஒரு டேஞ்சரான பவுலரா வந்து இருந்தாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஆனா அதே மத்தீசா பத்திரானா வேர்ல்டு கப்ல வந்து பவுலிங் போடும்போது அவர் அந்த அளவுக்கு வந்து ஜொலிக்கவே இல்லை. அதனால இருக்கிற பிளேயர்ஸை வச்சு நம்மளோட தோனி வந்து நல்லா பட்டம் தீட்டி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஜோகிந்தர் சர்மா வச்சே வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தவரு இந்த பவுலர்ஸை வச்சு ஐபிஎல் கப் வின் பண்ணி கொடுக்க மாட்டாரா? பார்க்கலாம். இதுதான் வந்து தோனியோட கடைசி ஐபிஎல்லா வந்திருக்க போது அதை வந்து கோப்பையை வின் பண்ணி கொடுத்துட்டு வந்து ரிட்டையர்ட் ஆறாரா இல்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு CSK ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல இன்னும் எந்த பிளேயரை வந்து எடுத்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.